எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து கருப்பு உளுந்து உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கருப்பு உளுந்து வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிக்கோங்க. இதுக்கு ஒரு 1/4 கிலோ கண்டு வாங்கியாச்சு. அதை வந்து எடுத்து தனியாக ஒரு கிணத்துல போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி, அதுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு துணி இருக்கிறதுல வந்து அதில் போட்டு வச்சுட்டு, தண்ணியெலாம் அதில் வடிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு முறத்தில் போட்டு அதை வந்து காய வச்சுருங்க. வெயிலில் காய வச்சுட்டு அப்புறம் அதை எடுத்து வந்து மைக்ரோவேவ் கிணத்துல வச்சுட்டு மைக்ரோவேவில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 நிமிஷமும் 50 செகண்டும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் திரும்பி ஒரு 2 நிமிஷமும் ஒரு 50 செகண்டும் வச்சு எடுத்துட்டு, அதுக்கப்புறம் வந்து அதை ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் 100 ml தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் வந்து எடுத்து அதில் வந்து பாகாக எடுக்காமல் சும்மா கரைச்சி மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. கரைச்சி எடுத்து வச்சு அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அதுக்கப்புறம் வந்து அந்த கருப்பு உளுந்தை வந்து எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா தூளாக அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெள்ளை தண்ணி எடுத்து அதில் ஊற்றி ஊற்றி அதை வந்து உருண்டை உருண்டையாக பிடிச்சி எடுத்து தனியாக எடுத்து கிணத்துல வச்சுருங்க. அதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. நல்லா பெரிய பொண்ணுங்களுக்கெலாம் கொடுங்க. கல்யாணம் குழந்த பெற்றவங்களுக்கும் கொடுங்க. அது நல்லது. நன்றி. இப்போ வந்து பழுது பாக்காய் வந்து வறுக்கிறது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பழுது பாவக்காய் வந்து ஒரு 1/2 கிலோ வந்து சூப்பர் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்துடுங்க. அதில் இருக்கிற சைடில் இருக்க 2 பக்கமும் அதை வந்து பிச்சு எடுத்துக்கோங்க. 2 பக்கம் பிச்சு எடுத்துகிட்டு தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சாப்பிங் போர்டில் வச்சுக்கிட்டு வட்ட வட்டமாக வந்து வெட்டி வெட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் வந்து வெட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பேனில் வந்து ஒரு 3 குழிக்கரண்டி வந்து எண்ணெயை வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுட்டு வெங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பழுது பாவக்காவை எடுத்து அதில் போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூனு வந்து உப்பு எடுத்து போட்டுக்கோங்க. இது வந்து இந்த காய் வந்து இப்போ நிறையா இருக்குது, பேன் வந்து சின்னதாக இருக்கு. இருந்தால் கூட பரவாயில்ல, நான் அதிலே வச்சுட்டு அதிலே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதிலே வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கு ஒரு தோசை கரண்டியை வச்சு அந்த மாதிரி கிண்டி கிண்டி விட்டு எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் ஈஸியாக வந்து கிண்டுறதுக்கு வரும். அந்த மாதிரி கிண்டி கிண்டி எடுத்துக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் வந்து எண்ணெய் தேவைப்பட்டுச்சுன்னா திரும்பி கொஞ்சம் எண்ணெய் எடுத்து திரும்பி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு அப்பப்போ வந்து கையை ஒரு 2 நிமிஷம் ஒரு 3 நிமிஷம் ஒரு அதுக்கு திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஓரளவு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு இதை எடுத்து ஸ்லைஸை எடுத்து தனியாக வச்சு கையை வச்சு அமுக்கி பாருங்கள். நல்லா அமுங்குச்சுன்னா வெந்துச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இறக்கிருங்க. நன்றி.